Hi all my families, welcome our my channel. நம்ம இன்னைக்கு வாழ்க்கை தத்துவத்தில் ஐந்தாவது பாட்டு பார்க்க போகிறோம். அதை ஒரு ஊரில் ஒரு செல்வந்தர் வந்து நல்லா சீரு சிறப்புமாக வாழ்ந்துட்டு இருக்கார். அப்போ அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அவர் வந்து அவரோட வீட்டு பால்கனியில் வந்து ஒரு சாஞ்சு படுக்கிற ஒரு சேரில் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கிறாரு. அப்போ கொஞ்ச நேரம் கழித்து அந்த இடத்துல ஒரு எறும்பு அதை விடக்க பெரிய பல மடங்கு பெரிய ஒரு இலைய நகர்த்திட்டு வருது. அதை பார்த்து அவர் ஆச்சரியப்படுறாரு. அப்படியே கொஞ்ச நேரமாக அதையே பார்த்துட்டு இருக்காரு. கொஞ்ச நேரத்தில் ஒரு சின்ன பிளவு வருது. அந்த பிளவு வந்ததும் அந்த எறும்பு அந்த இலைய குறுக்க போட்டு அதுக்கு மேலே அந்த எறும்பு போய் ஏறி இறங்கிட்டு அதுக்கப்புறம் அந்த இலைய நகர்த்திட்டு போகுது. நகர்த்திட்டு போகுது. நகர்த்தி கொண்டு போகிறத அவர் வந்து கடவுளின் படைப்பில் இதுவும் ஒரு அதிசயம் ஆச்சரியம் அப்படிங்கிற மாதிரி அதையே கண்ணோக்கி பார்த்துட்டே இருக்கார். அப்படி போகிற அந்த எறும்பு வந்து ஒரு மணிக்கூராக கஷ்டப்பட்டு அந்த இலைய நகர்த்தி கொண்டுகிட்டே போகுது. எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு கொண்டு போனாலும் அந்த எறும்பின் இருப்பிடமான அந்த எறும்பு புற்றுக்குள்ளே அந்த இலைய கொண்டு போக முடியலை. ஏன்னா அது வந்து எறும்பு புற்று சின்னதாக இருக்கும், அந்த இலை பெருசாக இருக்கும். அதனால் அதால் கொண்டு போக முடியாதோடனே அந்த இலைய தூர போட்டுட்டு அது மாட்டில் அதுக்கு இருப்பிடத்துக்கு போயிடுச்சு. அதே போல் தான் நம்மளும் எவ்வளோ தான் நம்ம வாழ்க்கை பயணத்தில் நிறைய ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்ந்தாலும், நிறைய பணம் காசு சேமித்தாலும், நான் பெருசு நீ பெருசுன்னு சொல்லிட்டு அடுத்தவங்கள ஏளனம் பண்ணாலும், நம்ம அந்த உலகத்தில் நம்ம வாழ்க்கையை முடிக்கும்போது, முடித்து போகும்போது நம்மளால் எதுவுமே நம்மளால் கொண்டு போக முடியாது. எல்லாத்தையும் இந்த உலகத்தில் விட்டுட்டு தான் போகணும். அதை புரிஞ்சு நம்ம யாரையும் எந்த ஏளனமும் பண்ணாமல் எல்லாருமே ஒரே சரிசமம் அப்படிங்கிற மாதிரி வாழணும். இந்த எறும்பின் கதையை வந்து நம்ம ஒரு பாடமாக நினச்சிருந்தா நமக்கு எந்த இதுவும் இல்லை, பிரச்சனையும் இல்லை. புரிந்தால் மதி, புரியாட்டால் விதி அப்படிங்கிற ஒரு பழமொழியோடு முடிச்சுக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். தப்பாக இருந்தால் சாரி ஃப்ரெண்ட்ஸ்.